Hi guys, welcome to Big Topic. முதல்ல அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர்கள், இந்த கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன், இந்த சீமான், இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, முக்கியமான ஆளுங்களே பார்த்தோம்னா இவங்களோட முக்கியமான கொள்கையும் சரி முக்கியமான வேலையும் என்ன அப்படின்னா எல்லா நடிகர்களையும் திட்டுறது, அந்த நடிகர்களோட ரசிகர்களை பார்த்தோம்னா கிண்டல் பண்ணுறது. அப்புறம் எப்படி பார்த்தோம்னா இவங்க ஜெயிப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழுதலை. அதனால தான் இவங்க தோத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ இவங்க பார்த்தோம்னா மேடையில் பேசும்போது என் இனம் என் மக்கள் அப்படிம்பாங்க. நடிகரோட ரசிகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டும் போது பார்த்தோம்னா தற்கொலை ரசிகர்கள் அப்படின்னு அப்படியே பிரிப்பாங்க. இதுதான் அவங்களோட மனநிலைமை. மொழி ரீதியாகவே பிரிக்கிறவங்க பார்த்தோம்னா இதில் பிரிக்கிறது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுவும் சரிதான். சரி, ஓகே. இப்போது இந்த சாட்டை துரைமுருகன் தளபதி விஜய் அவர்களையும் அஜித் அவர்களையும் ப்ளஸ் வந்து தனுஷ் அவர்களையும் மூணு பேரையும் பார்த்தோன்னா கேவலமாக பேசியிருக்கார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ ஃபஸ்ட்டு நேற்று வந்து அஜித் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அவர் வந்து சினிமாவில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஆண்டுகளை கடந்துறதுக்காக அவர் வந்து ரசிகர்களை மென்ஷன் பண்ணி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் என்னோட சுயலாபத்துக்காக பார்த்தோன்னா நான் வந்து ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிட்டார். இது உடனே பார்த்தோன்னா எல்லா கட்சிக்காரங்களும் எடுத்துகிட்டு பார்த்தோன்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. தன்னோட சுயலாபத்துக்காக ரசிகர்களை பயன்படுத்தாதவர் அஜித், ஓகே. ஆனால் அவங்களோட வாழ்க்கை பார்த்தோம்னா எப்படி இருக்கணும், அவங்களோட வாழ்வுரிமை எப்படி இருக்கணும், அவங்களுக்கு உண்டான என்ன சொல்கிறது, அவங்களுக்கு உண்டான என்ன தேவையோ அதை நம்ம பார்த்தோம்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறவர் தான் பார்த்தோன்னா ஒரு தலைவர். அதை தளபதி விஜய் அவர்கள் பண்ணுறாரு. அவர் மக்களுக்காக உதவி செய்ய வர்றாரு, ரசிகர்களுக்காக மட்டும் கிடையாது, மக்களுக்காகவும் உதவி செய்ய வர்றாரு. அதனால் அரசியலை குதிச்சிருக்காரு. அது மூலமாக பல நல்லதுகள் நடக்கும் போது ஆல்ரெடி நடந்துச்சு, இப்போ நடந்துட்டுருக்கு, இனிமேலும் அரசியலுக்கு ஆட்சிக்கு வந்துட்டார் அப்படின்னா நடக்கும். இது பார்த்தோன்னா தன்னோட ரசிகர்களை பார்த்தோன்னா அரசியல் மயப்படுத்தி கிட்டத்தட்ட பார்த்தோன்னா பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் விட்டுறாரு ஒரு தலைவர். அது அவர் பண்ணுறாரு. அஜித் அவர்கள் அதை ஏன் பண்ணல அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்க போகிறது கிடையாது, அது அவருடைய விருப்பம். ஆனால் வந்து தன்னோட சுயலாபத்துக்காக பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சினிமாவில் நடித்து தன்னோட ரசிகர்களை பார்த்தோன்னா த படத்தை பார்க்க வைக்கிறது ஒரு சுயலாபம் தான். அதெல்லாம் பார்த்தோன்னா தெரியாமல் இவர் பேசிகிட்டு இருக்காரு. சரி, அந்த டாபிக்குள்ளே நம்ம போக வேணாம். இப்போது அதை எடுத்து இந்த சாட்டை துரைமுருகன் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தல ரசிகர்களுக்கும் தளபதி ரசிகர்களுக்கும் பார்த்தோன்னா ஒரு வார் கிரியேட் பண்ணுறது. ஸோ ரசிகர்களை பார்த்தோன்னா பகடைக்காயாக யூஸ் பண்ணிக்கிற ர நடிகர்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் அவர்கள் விஜய் ரசிகர்களை பகடைக்காயாக யூஸ் பண்ணலாம், தப்பு இருக்கா? இல்லை. அதே மாதிரி தனுஷ் ரசிகர்களை பார்த்தோன்னா தனுஷ் யூஸ் பண்ணலாம், அஜித் ரசிகர்களை பார்த்தோன்னா அஜித் யூஸ் பண்ணலாம். இது எது தவறு கிடையாது, ஏன்னா அவங்க ரசிகர்களை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் நாம் தமிழர் கட்சி எதுக்கு விஜய் ரசிகர்களை யூஸ் பண்ணிச்சு, விஜய் அவர்களை யூஸ் பண்ணிச்சு அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வி. அந்த மைக் சின்னத்தை வச்சுட்டு பார்த்தோன்னா ஓட்டு பிச்சு வாங்கினதெல்லாம் மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் பார்த்தோன்னா சினிமா நடிகர் அந்த நடிகரோட ரசிகர்களோட வாக்குக்காக நம்ம பகடைக்காய இதை விஜய் அவர்களும் விஜய் ரசிகர்களும் யூஸ் பண்ணுறோம். விஜய் கையில் வச்சிருந்த அந்த மைக்கை கூட யூஸ் பண்ணி பார்த்தோன்னா ஓட்டு வாங்கின கேங் தான் இந்த கேங்கு. அப்போ மட்டும் விஜய் அவர்களோட அனுமதியோடு தான் பார்த்தோன்னா அதை பண்ணீங்களா, இல்லை விஜய் ரசிகர்களோட அனுமதியோடு தான் பார்த்தோன்னா அதை பண்ணீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. அவங்கவுங்க ரசிகர்கள் அவங்கவுங்க யூஸ் பண்ணலாம், ஆனால் சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. இதை யூஸ் பண்ணுற இந்த தற்கொலைங்க பார்த்தோன்னா நம்மளுக்கு பதில் சொல்லுது, நம்மளாம் ரசிகர்கள் ரசிகர் கூட்டத்துக்கு அரசியல் தெரியல அப்படின்னு. அரசியல் தெரியாமல் தான் விஜய் ரசிகர்கள்ட்ட ஓட்டு பிச்சை வாங்கியிருக்காங்க போல். இது ஒரு சைடு. இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா தனுஷ் அவர்கள் வந்து தன்னோட ஃபேன்ஸை விழுப்புரத்தில் பார்த்தோன்னா மீட் பண்ணியிருக்காரு. அங்கே பார்த்தோன்னா மீட் பண்ணி பெண்களுக்கு பட்டு புடவைகள் கொடுத்தாரு. ப்ளஸ் வந்து ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் பேக் கொடுத்தாரு. இதை உடனே எடுத்து இந்த சாட்டை துரைமுருகன் ட்விட்டரில் போஸ்ட் பண்ணி ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணுறாரு, இன்னொரு ஆர்வ கோளாறு அப்படின்னு. அதாவது தன்னோட சொந்த பணத்தில் தன்னோட சொந்த காசில் பார்த்தோன்னா அந்த மக்களுக்கு உதவி செய்கிற ஒருத்தரை இன்னொரு ஆர்வ கோளாறு அப்படின்னு சொல்கிறாரு இவர். ஆனால் இவங்க திரள்நிதி திரட்டியே பார்த்தோன்னா வந்து கட்சி நடத்துகிறாங்க. இவங்க பண்ணுறது உதவி. தன்னோட சொந்த காசில் பார்த்தோன்னா உதவி பண்ணுறவங்களுக்கு பேர் ஆர்வ கோளாறு. தனுஷ் அவர்கள் என்னதான் பார்த்தோன்னா இந்த உதவி கொடுத்தாலும் இந்த உதவி பண்ணாலும் அவர் வந்து சினிமா நடிகராக இருந்தாலும் அவர் பார்த்தோன்னா உருண்டு பேரண்டு பல்ட்டி அடித்து குட்டிக்காரன் அடித்து ஃபைட் பண்ணி டான்ஸ் பண்ணி வேகாத பிச்சைக்காரன் இடத்துலலாம் பார்த்தோன்னா குபேரன் படத்தில் நடிச்சார்ல, அந்த மாதிரி பார்த்தோன்னா அவர் நடித்து தான் அந்த படத்தை பார்த்தோன்னா மக்களுக்காக உதவி பண்ணுறாரு. ஸோ அதையே பார்த்தோன்னா ஆர்வ கோளாறு அப்படின்னு சொல்கிறாங்க இவங்க. ஆனால் இவரெல்லாம் பார்த்தோன்னா திரள்நிதி திரட்டி மற்ற தம்பிகளோட வச்சிருக்கிற காசெல்லாம் பார்த்தோன்னா எடுத்து மக்களுக்கு கூட கொடுக்காம கட்சி மட்டும் வளர்த்துக்கிறாங்க. இவங்க பண்ணுறது நல்ல விஷயம். இவங்கெல்லாம் பண்ணுறது பார்த்தோன்னா ஆர்வ கோளாறாமா. இதுதான் அந்த நாம் தமிழர் கட்சியினோட வேலையை. சொந்தமாக எதுவுமே பண்ண மாட்டாங்க. கட்சி கூட சொந்தமான கட்சி கிடையாது. அவர் ஒருங்கிணைப்பாளர் தான், தலைவரும் கிடையாது. இன்னொருத்தர் ஆரம்பித்த கட்சி. இப்போ இவங்களும் பார்த்தோன்னா கட்சி நடத்துறது மற்றவங்களோட காசுல தான், எதுவுமே சொந்தமாக கிடையாது. ஆனால் இவங்க பார்த்தோன்னா மற்றவங்க உதவி பண்ணுறதை வந்து குறை சொல்கிறது. விஜய் அவர்கள் இது வரைக்கும் பண்ணியிருக்கிற உதவிகளை ஒரு பத்து பர்சன்டேஜ் பார்த்தோன்னா இவங்க பண்ணியிருப்பாங்களான்னா இல்லை. இவங்க சொந்த காசில் பண்ணியிருப்பாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் பார்த்தோன்னா பேசுகிறது மட்டும் வாய்களே பேசுவாங்க. இதுதான் அவங்களோட அரசியல். இந்த அஜித் அவர்களை பார்த்தோன்னா இப்போ பெருமையாக பேசுகிற இந்த சாட்டை துரைமுருகன் இவரே முன்னாடி இந்த துணிவு படத்துக்கெல்லாம் பார்த்தோன்னா ரசிகர்கள் வந்து இந்த அழகெல்லாம் குத்திட்டு பார்த்தோன்னா உடம்புல எதையோ பண்ணிட்டு குத்திட்டு பார்த்தோன்னா அந்த கட் அவுட்டுக்கு ஃபாலோ குத்திட்டு இருந்ததெல்லாம் பார்த்தோன்னா கேவலமாக பேசினார். ப்ளஸ் வந்து இன்னொரு இடத்துல வந்து அஜித் ஒரு மலையாளி, அவனையே கொண்டாடுற அப்படின்னு பார்த்தோன்னா கீழ்த்தரமாக வேறு பேசினார். இப்போ பார்த்தோன்னா முட்டு கொடுக்குறாரு. அதே மாதிரி நான் அஜித் ரசிகர் தான். ஆனால் பார்த்தோன்னா திரையில் வந்து அஜ் விஜய் அவர்களை பார்த்ததுக்கப்புறமா அவர் நடிக்கிற கருத்துக்கள் கருத்துள்ள படங்களை பார்க்கும்போது நான் விஜய் ரசிகரை மாறு அப்படின்னு அஜித்லேருந்து விஜய்க்கு தாவினவர். அதுக்கப்புறமா இப்போ விஜயிலேருந்து பார்த்தோன்னா மறுபடியும் அஜித்துக்கே தாவி இருக்காரு. அஜித் அவர்களை கேவலமாக பேசின ஒருத்தர். இப்போ பார்த்தோன்னா தனுஷ் அவர்களும் கேவலமாக பேசி வச்சிருக்காரு. இவங்களோட அரசியலே இதுதான். நடிகர்களோட அரசியலை பற்றி பேசுகிறதும் நடிகர்களோட ரசிகர்களை பற்றி பேசுகிறதும் இது இவங்களோட இதுதான் இவங்களோட நிலைப்பாடு. இவங்களுக்கு அதை தவிர வேறு ஒன்றும் தெரியாது. இதையே பார்த்தோன்னா வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்களுக்கு ஓட்டே விழ மாட்டேங்குது. எல்லா நடிகர்களையும் திட்டுறது, எல்லா நடிகர்களோட ரசிகர்களையும் திட்டுறது அப்படின்னு யாரும் வாக்கு செலுத்த மாட்டாங்க. அப்படியே போக வேண்டியதுதான் இதே மாதிரி பேசிட்டு. அதானே இவங்க ஜெயிக்கிறதுக்காக கட்சி நடத்தினா பரவாயில்ல, ஜெயிக்கிறத பார்த்தோம்னா நாங்கள் வெளியே காட்டி மற்ற கட்சிகள்கிட்ட காசு பிடிங்கிட்டு நாங்களே தோற்றுருவோம் அப்படின்ற ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காங்க. இதை பற்றி நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான இதுக்கு முன்னாடி இருந்தவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, இளவஞ்சி அப்படின்னு ஒருத்தர், நம்ம சொல்லலை. ஸோ அந்த மாதிரி இவங்க கட்சி நடந்துட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு இதை சரி பண்ணுங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா தளபதி பேசுறது, தனுஷை பேசுறது, அஜித் அவர்களை பேசுறது, அவங்களோட ரசிகர்களை பேசுறது அப்படின்றத வச்சுக்கலாம். ஸோ இது மூலமாக இதை தான் நான் சொல்ல வந்த ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி கூமுட்டை கட்சிக்கு பார்த்தோம்னா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.